முன்னொரு காலத்துல ஆனந்தபுரம் அப்படின்ற ஊர்ல பெரியசாமி அப்படின்ற பண்ணைக்காரர் வாழ்ந்துட்டு வந்தாரு. பரம்பரை பணக்காரர். அந்த ஊருடைய பெரும் பகுதி அவருடைய பேர்ல தான் இருந்துச்சு. பண்ணைக்காரர் அப்படின்றதுனால அந்த சுற்று வட்டாரத்துல பெரியசாமிக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. தாம் பெரும் பணக்காரன் அப்படின்றதால எதை வேணாலும் பணத்தை கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்ற மனநிலையில இருந்தாரு பெரியசாமி. ஒரு நாள் பெரியசாமி பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு குதிரை வண்டியில போயிட்டு இருந்தாரு. போற வழியில ஒரு ஊர்ல மக்கள் கூட்டம் எங்கேயோ ஆர்வத்தோட புறப்பட்டு போயிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அவங்க கிட்ட என்ன விஷயம்னு விசாரிச்சப்போ அந்த ஊருக்கு இமயமலையில இருந்து சக்தி வாய்ந்த சாமியார் ஒருத்தர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த சாமியார் அந்த ஊர்ல தங்கி இருப்பாரு அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. பட்டணத்துக்கு போயிட்டு இருந்தவருக்கு திடீர்னு அந்த சாமியாரை பார்க்கணுன்ற ஆசை வந்துருச்சு. உடனே சாமியாரை பார்க்க கிளம்புறாரு. சாமியார் கிட்ட தன்னை அறிமுகம் செஞ்சுக்கிட்டு ஆசிர்வாதம் வாங்கிக்கிறாரு. அப்போ அந்த ஊர் தலைவருடைய ஒன்பது வயது மகனை பாம்பு தீண்டி அதனால அவன் இறந்துட்டான் அப்படின்ற தகவல் சாமியாருக்கு வந்து சேருது. அதுக்கு சாமியார் சொல்றாரு, அந்த சிறுவனுடைய விதி முடிஞ்சிருச்சு, அதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்றாரு. பண்ணையார் பெரியசாமி இதை ஏத்துக்கல. பாம்புகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனது அந்த சிறுவனுடைய முதல் தவறு. எந்த ஒரு பாம்பும் அந்த வழியா வருவோர் போவோர் எல்லாம் கடிக்கிறது கிடையாது. இந்த பையன் அந்த பாம்பை அடிக்க முயற்சி செஞ்சிருக்கலாம், அதனால அது அவனை தீண்டி இருக்கலாம். அந்த இடத்துல பாம்பை யார் தீண்டினாலும் அது கடிக்க தான் செய்யும். அந்த இடத்துல நான் இருந்தா தன்னை தாக்கியது நம்பூர் பண்ணைக்காரர் தான் அப்படின்னு நினைச்சு அந்த பாம்பு ஒதுங்கி போயிடாது. இதுதான் உண்மை. இதை ஏன் விதி கூட முடிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி சாமியார் கிட்ட திருப்பி கேக்குறாரு பண்ணையார் பெரியசாமி. மகனே, நான் எல்லாம் அறிந்தவன். அந்த சிறுவனுடைய விதி முடிஞ்சிருச்சு, அதனால பாம்பு வந்துச்சு, அவனை கடிச்சது, அவனுடைய உயிரும் பிரிஞ்சிருச்சு. இங்க காரணம் இல்லாம எதுவுமே நடக்கிறது கிடையாது. எல்லாம் விதிப்படிதான் நடக்குது, நடக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சாமியார் சொல்றாரு. அந்த சிறுவனுடைய உயிர் பிரிய விதிதான் காரணம்னு சொன்னீங்க. எல்லாம் தெரிஞ்ச உங்களால என்னுடைய மரணம் எப்போ நிகழும் அப்படின்றத கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமான்னு அந்த சாமியாரே எதிர்பார்க்காத கேள்விய அடுத்ததா கேட்டாரு பண்ணையார். மகனே, மரணம் எப்போது வரும் அப்படின்னு யாருமே ஆராய்ச்சி செய்யக்கூடாது. அது வரும்போது வரட்டும். அதை தெரிஞ்சுக்கிட்டா வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாகிடும். இங்க யாரும் நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. நானும் ஒரு நாள் இறந்துதான் போக போறேன். நீயும் மரணத்தை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் அப்படின்னு பதிலுக்கு சொல்றாரு சாமியார். அவருடைய இந்த கருத்தை பண்ணையார் ஏத்துக்கல. பணம் தான் இங்க எல்லாமே. பணம் இருப்பவனால மரணத்தை எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் தள்ளி போட முடியும். அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேன், உங்களுக்கு சக்தி இருப்பதா இந்த மக்கள் பேசிக்கொள்றது உண்மையா இருக்குது அப்படின்னா என்னுடைய மரணம் எப்போ அப்படின்றத இப்பவே சொல்லுங்கன்னு விடாப்பிடியா கேக்குறாரு பண்ணையாரு.
சாமியாருக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. இவனுக்கு மரணம் நெருங்கி வந்துகிட்டு இருக்கிறதுனாலதான் இப்படியெல்லாம் பேசுறான்னு நினைச்சவரு ஒரு கணம் கண்களை மூடி தியானம் செய்யறாரு. சில நிமிடங்கள்ல கண்களை திறக்கிறாரு. மகனே, மரணத்தை தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படாதேன்னு நான் எவ்வளவோ சொல்லியும் நீ அதை தெரிஞ்சுக்கிறதுல உறுதியா இருந்த. உன்னுடைய விதியின் காரணமாக தான் அப்படி ஒரு கேள்வி உன் வாயில இருந்து வந்திருக்கு. உன்னோட மரண தேதிய இப்போ சொல்றேன். இன்னையிலிருந்து மூன்று மாதங்கள் முடிஞ்சு வரும் இதே கிழமையில உன்னுடைய உயிர் பிரியும். உன்னுடைய விதியில இப்படிதான் எழுதப்பட்டிருக்குன்னு சாமியார் சொல்றாரு. அவருடைய இந்த பதில் பண்ணையார் முகத்துல எந்த விதமான அதிர்ச்சியையும் ஏற்படுத்தல. ஒருவேளை நீங்க சொல்றது மாதிரி என்னுடைய மரணம் இன்னும் மூணு மாசத்துல வரும் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டே அதை விரட்டி அடிச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறாரு பண்ணையார் பெரியசாமி. சாமியார் சொன்னதை பண்ணையார் பெரிய விஷயமாவே எடுத்துக்கல அப்படின்னாலும் அவருடைய வண்டி ஓட்டியான ராமையா அதை கேட்டு கலங்கி போறாரு. அவருடைய நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குது. என்ன முதலாளி, இப்படி ஒரு கேள்வி அந்த சாமியார் கிட்ட கேட்டீங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குதுன்னு ராமையா சொல்றாரு. அந்த சாமியார் சொன்னது பொய், என்னுடைய கேள்வி எதிர்கொள்ள முடியாம அப்படி ஒரு பதில சொல்லி நம்மளை திருப்பி விட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது அப்படின்னு ராமையாவுக்கு பதில் சொல்றாரு பண்ணையார் பெரியசாமி. அன்னைக்கு இரவு வீட்டுக்கு வந்துட்டாலும் அன்னைக்கு காலையில சாமியார் சொன்ன விஷயம் அவருடைய ஆழ் மனதுல ஒரு ஓரமா அழுத்திக்கிட்டு தான் இருந்துச்சு. இதை அவருடைய மனைவி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க தொடர்ச்சியா கேட்டதால அன்னைக்கு காலையில் நடந்த சம்பவத்தை சொல்றாரு. அதை கேட்டு பதறி போறாங்க அவருடைய மனைவி. இப்படியெல்லாம் சொல்றீங்க, இன்னும் மூணு மாசத்துல நீங்க இறந்துருவீங்கன்னு ஒரு சாமியார் சொன்னதா சொல்றீங்க, ஏன் அவர்கிட்ட போய் வம்பு வளர்த்தீங்க? காலையில நம்ம குடும்ப ஜோசியரை பார்க்க போவோம், அவர் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவாருன்னு சொல்றாங்க. மறுநாள் காலையில குடும்பத்தோட குடும்ப ஜோசியர் முன்பு அமர்ந்திருக்கிறாரு பண்ணையார் பெரியசாமி. அவருடைய ஜாதகத்தை ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராய்ந்து பார்த்த ஜோதிடர் அந்த சாமியார் சொன்ன கணக்குப்படி பண்ணையாருக்கு மரணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட பண்ணையார் மனதுக்குள்ளும் ஒரு வித பயம் வந்து ஒட்டிக்குது. ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க, உடனே செய்யறோன்னு அவருடைய மனைவி கேட்க, உங்களால முடிஞ்ச புண்ணிய காரியங்களை நிறைய செய்யுங்க, கூடவே இவரோட மரணத்தை யாராவது வாங்கிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல, இவர் நூறு வயசு தாண்டியும் வாழ்வாருன்னு சொல்றாரு அந்த ஜோதிடர். தங்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு தன்னுடைய மரணத்தை யாராவது வாங்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச பண்ணையார், என்னுடைய மரணத்தை யார் வாங்கிக்கிறீங்களோ அவங்களுக்கு மாளிகை போன்ற வீட்டோட ஒரு தலைமுறைக்கு தேவையான செல்வத்தையும் தரேன்னு சொல்லி உடனடியா அறிவிப்பு விடுக்கிறாரு. இந்த அறிவிப்பை கேட்டு நிறைய பேர் தன்னுடைய மரணத்தை வாங்கிக்க கூட்டமா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு பண்ணையார். ஆனா அப்படி யாருமே வரல. சோர்ந்து போறாரு பண்ணையார். திடீர்னு ஒரு ஏழை அங்க வர பண்ணையார் முகத்துல திடீர் உற்சாகம் பிறக்குது.
முதலாளி, என்னுடைய பெயர் ரங்கசாமி, நான் பரம ஏழை. நீ இந்த உலகத்துல வாழ்வதே வீணுன்னு சொல்லி என்னுடைய மனைவி தினமும் என்ன திட்டிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதை விட மரணத்தை ஏற்கிறது எவ்வளவோ மேலுன்னு முடிவு செஞ்சுட்டேன். உங்களுடைய மரணத்தை நான் மனதார ஏத்துக்கிறேன். நீங்க அறிவிச்சபடி மாளிகை போன்ற வீட்டையும் பணத்தையும் கொடுத்தா அதை என் மனைவி பிள்ளைகள் கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களுடைய மரணத்தை நான் மனதார ஏத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பரம ஏழை சொல்றாரு. பண்ணையார் பெரியசாமிக்கு உற்சாகம் தாங்க முடியல. உங்க மரணத்தை நான் மனதார ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏழை கிட்ட கற்பூரத்துல அடிச்சு சத்தியம் வாங்கிக்கிட்டு தான் அறிவிச்சபடி வீட்டையும் பணத்தையும் அந்த ஏழை கிட்ட கொடுக்கறாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு வழக்கமான உற்சாகத்துக்கு வந்துட்டாரு பண்ணையார். எப்போதும் போல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. மூன்று மாதங்கள் வேகமா ஓடுனது கூட அவருக்கு தெரியல. தன்னுடைய மரணத்தை வாங்கிட்டு போன ஏழையான ரங்கசாமி இந்நேரம் இறந்து போயிருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் தன்னுடைய குதிரை வண்டியில பட்டணத்துக்கு போயிட்டு ஊருக்கு திரும்பிட்டு இருந்த பண்ணையார் பெரியசாமி வழியில தன்னுடைய இறப்ப வாங்கிக்கிட்ட ஏழையான ரங்கசாமி எதிர்ல வரத பாக்குறாரு. பண்ணையாருக்கு ஒரே அதிர்ச்சி. இவன் இன்னும் எப்படி உயிரோட இருக்கிறான் அப்படின்னா அந்த சாமியாரும் ஜோதிடரும் நம்ம ஏமாத்திட்டாங்களா அப்படின்னு நினைச்சவரு ரங்கசாமி பக்கத்துல வண்டியை நிறுத்தி அவர்கிட்ட விசாரிக்கிறாரு. முதலாளி, நீங்க சொன்னபடி இன்னைக்குதான் நான் சாக போற நாள். அதனால பட்டணத்துக்கு போயிட்டு மனைவி பிள்ளைகளுக்கு தேவையான புது ஆடைகளை வாங்கிட்டு வரேன். என்னுடைய மரணத்தை பத்தி அவங்க கிட்ட நான் இதுவரையிலும் சொல்லல. என்னுடைய வறுமையை பார்த்து நீங்க உதவியதாதான் அவங்க கிட்ட சொல்லி இருக்கேன். இன்னைக்கு நான் இறந்ததுக்கு அப்புறம் கூட உங்களுடைய மரணத்தை நான் வாங்கிக்கிட்டதுனாலதான் இப்படி ஆச்சு அப்படின்றத அவங்க கிட்ட சொல்லிட வேண்டான்னு ரங்கசாமி சொல்ல பண்ணையாருக்கு பாவமா இருந்துச்சு ரங்கசாமிய பார்க்க. சரி, என்னுடைய மரணத்தை வாங்கிக்கிட்டவனி இனி உன்னை நான் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது. இன்னைக்கு ஒரு நாளாவது என்னுடைய வண்டியில என் கூட வா, நானே உன்னை உன்னுடைய வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்னு சொன்ன பண்ணையார் ரங்கசாமிய தன்னுடைய குதிரை வண்டியில அழைச்சுக்கிட்டு புறப்படுறாரு. ஒரு காட்டு பகுதி வழியா பயணிக்கும் போது திடீர்னு கருமேகங்கள் திரண்டு இடி மின்னலோட மழை பெய்ய ஆரம்பிக்குது. உடனே உஷாராகிறாரு பண்ணையார். இவன் இன்னையோட சாக போறான், இவனை நம்ம கூட அழைச்சுக்கிட்டு போனா வேறு ஏதாவது விபரீதம் ஆகிட்டா என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்ச பண்ணையார் வண்டிய உடனே நிறுத்துறாரு. ரங்கசாமி, நான் முக்கிய வேலை ஒன்ன மறந்துட்டேன், நீ இங்கேயே இறங்கி பொடிநடையா வீட்டுக்கு நடந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழைய அங்கேயே நடுக்காட்டுல இறக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் குதிரை வண்டியில வேகமா பயணம் செய்யறாரு. கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாரு. எங்கிருந்தோ வந்த இடிமின்னல் பண்ணையார் பெரியசாமி போயிட்டு இருந்த குதிரை வண்டி மேல விழுகுது. அந்த இடத்திலேயே அவர் இறந்து போறாரு. ஆனா பண்ணையாருடைய உயிரை வாங்கிய ஏழையான ரங்கசாமிக்கு ஒண்ணுமே ஆகல. அவன் எப்போதும் போல நல்லாவே இருந்தான். இமயமலையிலிருந்து வந்த சாமியார் சொன்னதுதான் பளிச்சுது. இங்குள்ள ஜோதிடர் ஏமாத்திட்டாருன்னு நினைச்ச பண்ணையாருடைய மனைவி அந்த ஜோதிடர்கிட்ட ஏன் அப்படி ஒரு பொய்ய சொல்லி எங்களை ஏன் ஏமாத்துனீங்கன்னு கேட்டு கதறாங்க.
பெண்ணே, உங்களை திருப்திப்படுத்தவும் யாரும் மரணத்தை வாங்க வரமாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையிலையும் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். மத்தபடி மரணம் நெருங்கியதால் தான் சாமியார் கிட்ட அது பத்தின கேள்விய உன்னுடைய கணவர் எழுப்பி இருக்கிறாரு. அவருடைய தலைவிதியில அப்படிதான் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தலை குனியிறாரு ஜோதிடர். மரணம் எப்போது வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்க யாருமே ஆசைப்பட மாட்டாங்க தான். அதையும் மீறி அதை தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சோம் அப்படின்னா இருக்கும் நிம்மதியும் போயிரும். அந்த மரணமும் வெகு சீக்கிரமாவே வந்துடும். இந்த பூமியில பிறந்த எல்லோருமே ஒரு நாள் மரணித்து தான் ஆகணும். இந்த இயற்கையின் விதியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. மரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்நாள நரகமாக்கிக்கிறத விட இருக்கும் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுதான் புத்திசாலித்தனம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.